மாநில நல்லாசிரியர் விருது பெற்றுள்ள மருது சீமை நல்லாசிரியர்களுக்கும், அரசு பள்ளிகளில் பயின்று அரசு மருத்துவக் கல்லூரிகளில் சேர்ந்துள்ள மருது சீமை மாணவ செல்வங்களுக்கும் thirupattur Christhuraja Matric மேல்நிலைப் பள்ளி சார்பாக பாராட்டு விழா. நாள் 21/9/2024 சனிக்கிழமை. நேரம் காலை 9:30 மணி. இடம் RK Mahal, Tirupattur. சிறப்பு விருந்தினர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan. முதன்மை விருந்தினர் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித். பாராட்டு பெறும் நல்லாசிரியர்கள்: காரைக்குடி SMSV மேல்நிலைப் பள்ளி முதுகலை ஆசிரியர் SV Muthukumar, Devakottai Sekkakudi புனித ஜோசப் மேல்நிலைப் பள்ளி பட்டதாரி ஆசிரியை ஜோ ஜாய்சி மேரி, சூசையப்பர் பட்டினம் சகாயராணி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியை அருட்சகோதரி ரு ஜோசப் கமலாராணி, பூலாங்குறிச்சி தி அரசு மேல்நிலைப் பள்ளி பட்டதாரி ஆசிரியை ஈரா வனிதா, தேவக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இடைநிலை ஆசிரியர் கரு வெற்றிவேந்தன், இடையமேலூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் பி லட்சுமி, திருபுவனம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி தலைமை ஆசிரியை எஸ் அமுதா, காரைக்குடி மகரிஷி வித்யா மந்திர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி பட்டதாரி ஆசிரியர் ஆ கபில்தேவ், தேவக்கோட்டை வெளிமுத்தி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி பட்டதாரி ஆசிரியர் ப ராஜ்குமார். இவ்விழாவில் கௌரவிக்கப்படும் கிறிஸ்துராஜா பள்ளியின் உன்னத விழுமியங்களை முன்னெடுத்துச் செல்லும் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள்: காரைக்குடி அழகப்பா அரசு கலை கல்லூரி வரலாற்றுத்துறை பேராசிரியர் டாக்டர் பி வேலாயுதராஜா, காளையார் கோவில் டயட் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தின் முதுநிலை விரிவுரையாளர் டாக்டர் ஏ சேவற்கொடியோன், டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக PhD research scholar H Taj Reefa, Thirukkural முற்றோதல் செய்த கிறிஸ்துராஜா பள்ளி மாணவிகள், குரல் பரிசும் பாராட்டும் சான்றிதழும் பெற்றுள்ள மாணவிகள் குரல் செல்வி ப புவனதர்ஷினி, குரல் செல்வி ச தன்யஸ்ரீ மற்றும் குரல் செல்வி PC Jayashree Vasanthana. NEET தேர்வில் வெற்றி பெற்று அரசு மருத்துவக் கல்லூரிகளில் சேர்ந்துள்ள அரசு பள்ளி மாணவர்கள் U Ravi, P Nagaraj, M Lakshmi, பாரதம் போற்றும் பரதநாட்டிய ஆசிரியர்கள் குரு கணேஷ், குரு ஸ்ரீ பாலா. நிகழ்ச்சியை சிறப்பிக்க அனைவரும் வருக. வெள்ளி விழா கொண்டாட்ட மகிழ்வுடன் அன்புடன் அழைப்பது கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, thirupattur.